Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் குழந்தைகளின் உரிமைகளை பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இன்று குழந்தைகள் தின விழாவில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு குழந்தைகளின் உரிமைகளை பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் விழிப்புணர்வு பேரணி திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பின்பு குழந்தைகளின் உரிமைகளை பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் பலகையில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா கையெழுத்திட்டனர். பள்ளி மாணவிகளும் கையெழுத்திட்டனர். மேலும் இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு குழந்தைகளின் பாதுகாப்பை குறித்து மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலிருந்து தூய நெஞ்ச கல்லூரி வரை குழந்தைகள் தின விழாவில் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் Natrampalli Mother Teresa Institute of Health Science மாணவ மாணவிகள் பதாகைகள் ஏந்தி பேரணி நடத்தினர். இதில் பள்ளியின் முதல்வர் சரஸ்வதி கலந்து கொண்டார்.